அரியலூரில் வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அரியலூரில் டிசம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று அண்ணா சிலை அருகில் வன்னியர் சமுதாய மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாமக மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் பெரும் வாரியாக உள்ள வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இட ஒதுக்கீடு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் கேட்ட தரவுகளை ஆயிரம் நாட்கள் கடந்த நிலையில் இது குறித்து திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத தமிழ அரசை கண்டிக்கத்தக்கது. பாமக வன்னியர் சங்கம் சார்பில் உடனடியாக தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்சநீதிமன்றம் கேட்ட தரவுகளை உடனே வழங்கி வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அப்போது வன்னியர் ஓட்டு இனிக்குதா, இட ஒதுக்கீடு மட்டும் கசக்குதா எனவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு தலைவர் டி எம் டி திருமாவளவன், மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுக்கூர் ஆள வந்தார், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் கே பி என் ரவிசங்கர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அசோகன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ், மாவட்ட தலைவர் ராமசாமி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றியம், நகரம், கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். AgniPuratchi செய்திக்காக அரியலூர் செய்தியாளர் சின்னமணி.